கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
ஃபுட் ஐட்டம் கிடைக்கிறது வேறு விஷயம். எங்கே பார்த்தாலும் பணத்தை பொட்டலம் கட்டிட்டு போகிற ஃபேஸு. நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டீம் ஐடி டீம் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. ப்ளஸ் வந்து ஹவுஸ் கீப்பிங் டீம் எல்லாம் இருந்தாங்க. அவங்களாம் வச்சு டெய்லி ப்ரொடக்ஷன் பண்ணோம் ஃபுட்டு. ஒரு நார்மலாக ஒரு டீ கடையில் இருக்கிற வந்து ஒரு ஒரு டீயும் ஒரு பஜ்ஜியுமே வந்து எனக்கு ரொம்ப விரும்பி கம் ஒரு ஹோலிஸ்டிக்காக நான் சாப்பிடுவேன், விரும்பி சாப்பிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். But that is not the point. இப்போ வந்து நம்ம எப்படி ஹெல்த்தியாக இருக்கோம் அப்படின்னா நம்ம சூஸ் பண்ணுற ஒரு விஷயந்தான். அது ஃப்ரைட் ஃபுட்டாக இருக்கணும், எல்லாமே ஒரு லிமிட்டு தான். டெம்ட் ஆகி ரொம்ப கன்சியூம் பண்ணியும் ரொம்ப ஆயிலி ஃபுட்ஸ் ரொம்ப சைக்கிளிக்காக ரொம்ப நம்ம எடுத்துட்டாங்க, that is not good for health.
ம். Welcome to the show. இன்னைக்கு நம்ம கூட ரொம்ப ஸ்பெஷலான பர்சன் தான் இருக்காங்க, செஃப் வினோத்.
ம் ம்
இவருடைய ரெசிபிக்கு இவர் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அஃப்கோர்ஸ் இவர் இன்ஸ்டிடியூஷனுக்கும் கின்னஸ் ரெக்கார்டும் ஒன்று பண்ணியிருக்காரு. அது என்னன்றதை அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi sir, எப்படி இருக்கீங்க?
Hi ma'am, how are you? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்
Thank you ma'am. சொல்லுங்கள் மேம்.
சார். உங்களை பார்த்தா வந்து நிறைய அந்த கின்னஸ் ரெக்கார்ட்லாம் பண்ண மாதிரி தெரியல, அவ்வளோ ஹம்பிள் டவுன் டு எர்த்தாக இருக்கீங்க.
இல்லை, அதான் ஆக்சுவலி என்னோடய கெரியரில் மேலே வரும்போது சில வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ்லாம் பண்ணோம். Done two official Guinness records.
Okay, first அந்த வேர்ல்ட்லேயே வந்து பெரிய தோசை சுட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணீங்கல்ல, நமக்கெல்லாம் சின்ன தோசையே வராது.
ஆமாம் ஆமாம்
எப்படி சார் அது பண்ணீங்க?
ஆமாம் ஆமாம் அது என்னோடய கெரியரில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட். அது அது we done for Saravana Bhavan அந்த பிராண்டுக்கு பண்ணோம்.
ஓகே,
அது வந்து பார்த்திங்கன்னா நூற்றஞ்சு அடி தோசைக்கல், நூறு அடி தோசை.
நூற்றஞ்சு அடி எப்படி சார் அது? அந்த இதெல்லாம் கரெக்டாக வந்துச்சா? உப்பு, அந்த உளுந்து இதெல்லாம்?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வந்துச்சு. அது வந்து ப்ரொடக்ஷன் டீம் தனி எங்களுது.
ம்
நான் வந்து ஓவரால் அந்த டீமை கோஆர்டினேட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணேன்.
ஓகே.
முக்கியமாக வந்து அந்த தோசை தவா மேனுஃபேக்சர் பண்ணுறது தான் ஒரு பெரிய சவால் எங்களுக்கு.
ஆமாம், அந்த அளவுக்கு கிடைக்கணும்ல.
அது ஆமாம் ஆமாம் அவ்வளோ பெருசாக வந்து ஃபேப்ரிகேட் பண்ணோம். அந்த கல்லெல்லாம் நெல்லூர்லேருந்து சோர்ஸ் பண்ணோம்.
Okay okay
fabrication engineering team தனியாக வச்சு எக்ஸிக்யூட் பண்ணோம் அந்த ப்ராஜெக்ட்.
ஓகே, ஃபைனலாக சக்ஸஸ்ஃபுல்லாக இது பண்ணிட்டீங்க.
ஃபைனலாக ஆமாம் நல்லபடியாக வந்தது. It was a very good actually. அந்த சரவணபவன் அண்ணாச்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ உயிரோடு இருந்தார். அப்போ சார் பெரியவர், வயசானவர்.
Okay okay.
அவர் சொல்லுவார், நான் வந்து அறுபது வருஷமாக இருக்கிறேன் இந்த தொழிலில், இவ்வளோ பெரிய தோசை நான் பார்த்ததே இல்லையப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வியப்பாக பார்த்தாரு.
ஆமாம், யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமாம், அவ்வளோ பெரிய தோசை நான் பார்த்ததே இல்லை, எவ்வளோ பார்த்துட்டேன் நான் என்னோடய கெரியரில் அப்படின்னாரு. ஸோ அவங்ககிட்ட இருந்து ஒரு பிளெஸிங்ஸ் வாங்குறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவரில் super senior. It was a nice experience.
Super. And உங்களோட இன்ஸ்டிடியூஷனை பற்றி நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம், சாய் இன்ஸ்டிடியூஷன்.
ஆமாம்,
ஸோ நிறைய நல்ல விஷயங்களும் அது மூலியமாக பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
சோஷியல் ஆக்டிவிட்டி சொல்கிறீங்களா?
ஆமா.
ஓகே ஓகே சோஷியல் ஆக்டிவிட்டி வந்து ஒரு நான் ஒரு philanthropist. I do always give back to the society சொல்லுவாங்க. ஒரு பத்து ரூபா சம்பாதிச்சா ரெண்டு ரூபா சொசைட்டிக்கு பண்ணணும், அந்த ஸ்டைலு.
ஓகே. நல்ல விஷயம் சார்.
பட்டு எங்கெங்கே சின்ன சின்ன விஷயங்களில் குட் வைப்ஸ் இருக்குது, அங்கே வந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணால் நல்லாயிருக்கும்ங்கிற மாதிரி தோணுதோ அது வந்து நான் actually we will keep on doing. அதுவும் முக்கியமாக அந்த கோவிட் டைமில் நிறைய பண்ணோம். ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் வந்து குக் பண்ணேன் நான். ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு அறநூறு பேருக்கு சமைச்சு, ஐநூறு அறநூறு பேருக்கு சமைச்சு ஃபுட்டு கொடுத்தோம். ஸோ அது ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ் வந்து நாங்கள் பண்ணோம்.
கன்டினியூஸா பண்ணீங்க.
ஆமாம், கண்டினியூஸாக. அதுவும் நான் அந்த பீக் டைமில், கோவிட் டைமில், அது சென்னையிலே பார்த்திங்கன்னா ஃபுட் ஐட்டம் கிடைக்கிறது வேறு விஷயம்.
ஆமா. அப்போ ஃபுட் ஐட்டம்ஸ் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் தானே சார்?
எங்கே பார்த்தாலும் பணத்தை பொட்டலம் கட்டிட்டு போகிற ஃபேஸு. நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டீம் ஐடி டீம் ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. ப்ளஸ் வந்து ஹவுஸ் கீப்பிங் டீம் எல்லாம் இருந்தாங்க. அவங்களாம் வச்சு டெய்லி ப்ரொடக்ஷன் பண்ணோம் ஃபுட்டு. அப்போலாம் வந்து நிறைய பேர் அப்போசிஷன், முக்கியமாக எங்கள் வீட்டில் அப்போசிஷன், என்னடா சென்னை ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் பொட்டலம் கட்டுறாங்க, இப்போ பார்த்து இவர் இப்போ பார்த்து இவர் செப்பு சம வீட்டில் இருக்க சமைக்க வர போகிறேன்றாரு, சொசைட்டிக்கு பண்ணுறேன்றாரு.
ஆமா. உயிர் இருக்கிறதே வந்து
அது இருந்தாலும் எல்லார் வீட்லேயுமே அந்த ஒரு சின்ன சின்ன விஷயம் இருக்கும்.
கண்டிப்பா.
அதை மீறி செகண்ட் தேர்ட் டேலாம் எவ்ரிபடி is convinced. And நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மூட்டை மூட்டையாக அரிசி, மூட்டை மூட்டையாக காய்கறி, ஆயில் எல்லாமே வந்து ஸ்பான்சர் தான் எங்களுக்கு வந்தது.
ஓகே. வாலண்டியரா குடுத்தாங்க.
அந்த டைமில் எங்களுக்கு ஹிந்து ஹிந்து மீடியா ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு.
ஓகே.
அதான் அப்புறம் கொஞ்சம் மீடியா நண்பர்கள், plus like minded people, entrepreneurs, business people எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாமே மூட்டை மூட்டையாக எங்கள் காலேஜ்க்கு வந்தது. அதை வந்து குக் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி ஃப்ரீயாக வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோவில் புக் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டாங்க நிறைய பேர். ஓல்ட் பீப்புளில், உணவுக்காக கஷ்டப்படுறவங்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்தது அந்த ஒரு காஸ்.
ஆமா.
அது மாதிரி அது மாதிரி டைம் டு டைம் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ நான் கொஞ்சம் சொசைட்டிக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன், கான்ட்ரிபியூட் பண்ணுவேன் என்னால் முடிஞ்சது, அவ்வளோதான்.
பட் பரவால்ல சார். இந்த சைட் பிஸியா நீங்க போயிட்டு இருக்கும்போதும், அதுலயும் கான்சன்ட்ரேட் பண்றீங்கன்றது பெரிய விஷயம் இல்லையா?
ஆ இல்லை, அது ஆக்சுவலி அது that is like you know inborn. நான் எதுவும் ஒருத்தர் சொல்லிலாம் வராது.
உங்க அம்மாவோட பழக்கம் அப்படின்னு நெனைக்கிறேன்.
நம்ம அப்படி ஒன்று. ப்ளஸ் நான் பிஸ்னஸ் பீப்புளோட பழகுறேன், ஒரு லைக் மைண்டட் பீப்புளோடு இருக்கேன். அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம ஒரு ஒரு டீமாக வந்து ஒரு சில பேர்கிட்ட ரோட்டரி நம்ம ரோட்டரி என்ன, ஸோ இந்த மாதிரி நல்ல போ நிறைய நல்ல வைப்ஸ் தான் வந்து நம்மளுக்கு அந்த ஒரு தாட் ப்ராசஸ் கொடுக்கும்.
ஓகே.
இப்போ நான் இன்னொருத்தர் சொல்லிலாம் நம்ம கேட்டுற மாட்டோம். சில விஷயம் நமக்கு என்ன தோணுதோ அதான் செய்வோம்.
நம்மளுடைய அந்த கான்ஷியஸ் சொல்லும்.
ஆ அதான்.
சூப்பர். அண்ட் ஷெஃப்னாலே வந்து உங்களுக்கு அந்த ஹெல்த்தியா ரெசிபீஸ் அதெல்லாம் நல்லா தெரியும். ரொம்ப கான்ஷியஸா இருப்பீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
பட் நார்மல் பீப்பிள்க்கு வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு இந்த சாஸ் அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் தெரியாம சாப்பிடுவாங்க.
ஓகே ஓகே.
நீங்க சொல்லுங்க சார், ஃபாஸ்ட் ஃபுட்ட எப்படி ப்ராப்பரா சாப்பிடலாம்?
<laughs> Fastfood வந்து அது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி,
ஹெல்த்த மெயின்டெயின் பண்றதுக்கு. ஆமா.
ஒருத்தர் ஒருத்தருக்கு ஏற்ற மாதிரி, ஒரு ஒரு கேடருக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி fast foods are into different budgets, different profile இருக்குது.
ம்.
அதை வந்து அதை எப்படி பார்க்குறாங்கங்கிறது தான் மேட்ரு அங்கே. இப்போ வந்து விஷயம் தெரிஞ்சவங்க பார்த்திங்கன்னா அதோட குக்கிங் ஸ்டைல் வந்து சரியில்லையோ, இல்லை வந்து லோயர் லெவலில் இடத்துல சாப்பிட்றோமோ, இல்லை லோயர் இன்க்ரீடியன்ஸ் குவாலிட்டி கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு சாப்பிட்றாங்களோங்கிற மாதிரி கேல்குலேட் பண்ணுவாங்க.
ஓகே.
ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் பீப்புள் நாங்கள் கூட பார்த்திங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜெல்லாம் வந்து இப்பயும் ஒரு டீ கடைக்கு போய் சாப்பிட்றது உண்டு, ஒரு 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 ஃபுட்டை வந்து சாப்பிட்றது உண்டு. ஒரு ஆர்டினரி கடையில் கூட போய் ஒரு ஃபுட்டை வந்து எதுவுமே யோசிக்காத சாப்பிட்றது உண்டு.
பட் அங்க இருக்க டேஸ்ட் நமக்கு அ- அது ஒரு மாதிரி பிடிச்சி போயிடும்ல சார் நமக்கு?
இல்லை, அது வந்து மிட் லெவல் பீப்புள். எனக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நார்மலாக ஒரு டீ கடையில் இருக்கிற வந்து ஒரு ஒரு டீயும் ஒரு பஜ்ஜியுமே வந்து எனக்கு ரொம்ப விரும்பி கம் ஒரு ஹோலிஸ்டிக்காக நான் சாப்பிடுவேன், விரும்பி சாப்பிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். But that is not the point. இப்போ வந்து நம்ம எப்படி ஹெல்த்தியாக இருக்கோம் அப்படின்னா நம்ம சூஸ் பண்ணுற ஒரு விஷயந்தான். அது ஃப்ரைட் ஃபுட்டாக இருக்கணும், எல்லாமே ஒரு லிமிட்டு தான்.
ஓகே.
நம்ம ஒரு லிமிட் முறையே ஒரு டெம்ட் ஆகி ரொம்ப கன்சியூம் பண்ணியோ, ரொம்ப ஆயிலி ஃபுட்ஸ் ரொம்ப சைக்கிளிக்காக ரொம்ப நம்ம எடுத்துட்டாங்க, that is not good for health.
ம்.
ஆனால் it's not, ஒரு சில இடத்துல நல்ல ஆயில் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சில இடத்துல பாம் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. அதை டைஜஸ்ட் ஆகணும், நம்ம குடல் அதை ஒத்துக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல.
ஆமா.
ஸோ குட் ஃபேட்ஸ் இருக்குது, பேட் ஃபேட்ஸ் இருக்குது. அது லிமிட்டட் கன்சியூமன் ஒரு கரெக்டான ஒரு வெஜிடபிள்லையோ ஒரு கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்தால் அது குட் ஃபேட்ஸ் ஆகும். இப்போ ரொம்ப ஆயிலி ஃபுட்ஸ் எடுத்தால் அது பேட் ஃபேட்ஸில் போய் செக்ரிகேட் ஆகும்.
பேட் ஃபேட்.
இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஸோ ஒரு நார்மல் லேமேனுக்கு அதெல்லாம் தெரியாது. ஒரு இடத்துல போகிறோன்னா ஒரு க்ரேஸியாக போயிட்டு சாப்பிடுவாங்க, அடிக்ட் ஆயிடுவாங்க.
கண்டிப்பா. ம்.
அந்த மாதிரி ப்ராக்டிசஸ்லாம் இருக்குது ஒரு ஒரு சில பேர்கிட்ட.
ஓகே, நிஜமா நீங்க சொல்ற மாதிரி நம்ம போனோடனே அது ஃபர்ஸ்ட் கொஞ்சமா சாப்பிடுவோம், டெம்ப்ட் ஆகி அதுக்கப்புறம் நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருவோம்.
டெம்ட் ஆயிடுவாங்க, டெம்ட் ஆகி அப்படியே சாப்பிடுவாங்க ரெகுலராக. They will take.
நமக்கே தெரியாது இவ்வளோ சாப்பிட்டோமான்னு.
ஆமாம் ஆமாம். ஒரு சில பேருக்கு ஆயிலி ஃபுட்ஸ், இப்போ வந்து ஃப்ரைட் சிக்கன்னு எடுத்துக்கோங்களேன் ஃபார் எக்ஸாம்பிளில்.
ம்.
இன்றைக்கி வந்து குழந்தைங்களாம் ஒபீஸ் ஆயிடுறாங்க, நிறைய பேர் ஒபீஸ் ஆகிறாங்க, ஓவர் வெயிட் ஆயிடுறாங்க.
ஆமா.
It's all choosing a right, அந்த அந்த ரைட் ஃபுட்டை ரைட் ப்ரொபோர்ஷனேட்டில் எடுத்துக்கணும், கன்சியூம் பண்ணணும். அது சாக்லேட்ஸாக இருக்கணும், சோடாவாக இருக்கட்டும், ரொம்ப அப்படியே கன்சியூம் பண்ணுவோம். அவர் நெஞ்சு மட்டும் சாப்பிடுவாங்க, வயிறு மட்டும் சாப்பிடுவான்.
அதான் லிமிட்டா சாப்பிடணும்.
அது மாதிரி நிறைய உணவை வந்து பார்க்குற விதம் தான், அவங்க வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, எப்படி கன்சியூம் பண்ணுறாங்க, அதை பொறுத்து தான்.
அந்த உணவே மருந்துன்னு சொல்லுவாங்கல்ல.
அது ஃபாஸ்ட் ஃபுட்லலாம் அது கிடைக்காதுங்க, மருந்தெல்லாம் கிடையாது.
கிடைக்காது. உண்மையை சொல்லியிருக்கீங்க சார்.
ஃபாஸ்ட் ஃபுட்டில் சாப்பிட்டு மருந்து கடையில் தான் போனோம்.
<laughs>